அமைச்சர் அப்படிங்கிறது ஒரு அடையாளம், அங்கீகாரம், விவசாயிங்கிற ஒரு இது. இது எது சார் உங்களுக்கு எப்படி ரெண்டையுமே எப்படி பார்ப்பீங்க சார்?
சார் அது அஞ்சு வருஷத்துக்கு ஒருத்தர் ரினியூவல் ரினியூவல் ஆகணும். இது இது சாவர வரைக்கும் அப்படியே இருக்கும்.
<laughs> விவசாயி தான்.
ஆ இது மாதிரி இருந்த நிலம் தான்.
ஆனா
அது மாதிரி திருத்தி நட்டுட்டான் இப்போ.
ஓ, இது ஃபுல்லா இது மாதிரி அன்ஷேப்டா இருந்தா சார்
ஆ ஆன்சர் இல்லை, அடுத்த மாதம் வந்தீங்கன்னா இதெல்லாம் பூரா கரெக்ட் பண்ணிடுவான்.
கரெக்ட் பண்ணிடுவீங்க சார்.
ஆ
இப்போ இந்த லாப நஷ்ட கணக்கெல்லாம் நீங்க பாப்பீங்களா, இல்லை வர்றது போறது அப்படிதானா? ஏன் இது வரல, இப்போ இதுல இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இதுக்கு இவ்வளோ ஏக்கர் செலவு பண்ணியிருக்கோம், இதுல இவ்வளோதான் வந்திருக்குன்னா கேட்பீங்களா, இல்லை எப்படி சார்?
அதெல்லாம் பா உடனே உடனே தெரிஞ்சுங்க.
ஆ
தெரி தெரிஞ்சிடும், எனக்கு பார்த்தாவே தெரியும்.
ஆ இல்லை, ஏன்னா இவ்வளோ வாஸ்ட் ஏரியா வச்சிருக்கிறதுனால எதுல எது வராது வருதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குமோ அப்படின்ற ஒரு நீங்க மானிட்டர் பண்ணிடுவீங்க அதை.
பார்த்தா ஆ அதெல்லாம் தெரியும்.
ஆ இப்போ இப்போ ஈல்டு கம்மியாகுது, லாபம் கம்மியாகுது அப்படின்லாம்.
ஒரு அந்த கருதுலேயே தெரிஞ்சு போகும்.
ஆ
எனக்கு கருது பார்க்கும்போதே தெரியும்.
ம் சார், தொடர்ந்து பயிர்களை மாத்திக்கிட்டே இருக்கீங்க. ஃபியூச்சர்ல என்ன சார் பிளான் இருக்குது அடுத்த கட்டத்துக்கு பண்றதுக்கு?
இல்லை சார், இது இது இனிமேல் வந்து நாங்கள் இதான் ஹை ஈல்டு வரும். இதில் தான் வந்து விலை ஆட்களுடைய பணியாட்கள் விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது மாதிரி இதுக்கு வந்துட்டான்.
பாக்குக்கு வந்துட்டீங்க, பாக்கு தென்னைக்கு.
இதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு பயிர், அதனால பயப்பட வேண்டியதில்லை.
ம் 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 ம்
பயப்பட நல்லா சார். என்னுடைய வயசுக்கே இது போகிற பின்னால் வரவங்க ஏதோ பண்ணிக்கிறாங்க. நான்
பண்ணிக்கிறாங்க, அது அவங்க முடிவு பண்ணிக்கலாம்.